Aurora கூட சேராம இருந்திருக்கலாம்.
நான் ஆமா, நெறைய பேர் போட்டிருந்தாங்க.
ஆமா.
இல்லங்க, அப்படிலாம் இல்ல.
ம்.
எனக்கு வந்து see, if I had an opportunity again, நான் திரும்ப அவங்களோட தான் ஃபர்ஸ்ட் ஃப்ரெண்டா இருப்பேன். ஏன்னா எனக்கு தெரியும், சி வெளியில அவங்க எப்படி ப்ரொஜெக்ட் ஆறாங்கன்னு எனக்கு ஐடியா இல்ல.
ம்.
பட் ஒண்ணே ஒண்ணு சொல்லிக்க விரும்புறேன்.
ம்.
She is not who you think she is. She is very very sweet, very nice person.
okay. ம்.
அது நீங்க அவங்கள்ட்ட பழகினா உங்களுக்கு புரியும். அது நான் சொல்லி தான் நீங்க புரியணும்னு அவசியம் இல்ல.
ம். ஓகே.
அதுதான் உண்மை, அதுதான்.
ம்.
வேற ஒண்ணுமே இல்ல. எனக்கு மறைக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்ல இதுல.
அவங்க தனியா ஒரு பிளேயரா அண்ட் நீங்க தனியா ஒரு பிளேயரா தெரியாம போயிட்டீங்களோ அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி இருக்கு.
ம். மேபி. ம்.
சோ உங்க கேம் பிளேவ அது டிஸ்டர்ப் பண்ணுச்சா? அந்த பாண்ட்?
ஹானஸ்ட்டா சொல்லணும்னா எனக்கு டிஸ்டர்ப் பண்ணல.
ம். ம்.
ஹானஸ்ட்லி it is எனக்கு கொஞ்சம் மோட்டிவேட் தான் பண்ணுச்சு. ஏன்னா வந்து சி எனக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் நான் அவங்கள்ட்ட தான் போய் முதல்ல பேசுவேன்.
ம். ம்.
ஸோ எனக்கு என்ன ஒரு டாஸ்க் இல்ல வீட்ல ஏதாச்சும் ஒரு பிரச்சனை நடந்தாலே நான் அவங்கள்ட்ட போய் பேசுனால தான் எனக்கு ஓரளவுக்கு ஒரு இது இருக்கும். சரி, நம்ம வந்து ஏதோ ஒண்ணு பண்ணிட்டு இருக்கோம்னு எனக்கு தோணுச்சு அப்ப.
ம். ஓகே.
பட் ம்.
ஆனா இப்ப ஏதாவது ஒரு பெர்சனல் பாண்டிங் இருந்தா, அது கண்டிப்பா கேம ரிஃப்ளெக்ட் பண்ணும் இல்லையா? ஏன்னா இப்ப ஒருத்தர்ட்ட மட்டும் தான் நமக்கு அந்த ஷேர் பண்ற கம்ஃபர்ட்லாம் இருந்ததுன்னா, அது கண்டிப்பா நமக்கு கேம டிஸ்டர்ப் பண்ணுன்ற ஒரு விஷயம் இருக்கும்ல.
ம். ம்.
அது தோணுச்சா உங்களுக்கு அங்க?
இல்ல, இல்ல. எனக்கு வந்து கேம டிஸ்டர்ப் பண்றன்றத விட, எனக்கு வந்து என்னன்னா, நான் அவங்கள்ட்ட சொல்லியிருக்கேன்.
ம்.
ஏய், இது வந்து எனக்கு என்னமோ இவங்க நம்மள சேர்த்து சேர்த்து பேசுறாங்க. ஒருவேள நம்ம வெளியில அப்படி ஒரு கப்புள் மாரி ப்ரொஜெக்ட் ஆயிட்டு இருக்கோமோ நான் அவங்கள்ட்டயே சொல்லியிருக்கேன்.
ம். ம். ம்.
அவங்களும் சொல்லியிருக்காங்க. சரிடா பேசாம இருக்கலாம். நான் அதுக்கு தான் அவங்கள்ட்ட சொல்லியிருக்கேன்.
ம்.
இந்த மாரி பேசாம இருக்கிறதுலாம் கஷ்டம்.
ம்.
ஏன்னா நம்ம ஒரே வீட்ல இருக்கிறோம் இல்லையா?
ம்.
அது எப்படினாலும் பார்த்தா ஒரு மாரி ஆக்வர்டா இருக்கும்.
ம்.
நம்ம எவ்வளோ க்ளோஸா இருந்தோம் நம்மளுக்கு தெரியும். ஸோ அதான் நம்ம என்ன இருந்தாலும் பேசலாம். பட் கம்மியா பேசலாம்னு நினைச்சு தான் நீங்க கவனிச்சிருந்தீங்கன்னா 4th and 5th week ரொம்ப பெருசா நாங்க பக்கத்துல எடுத்துக்க மாட்டோம்.
ம்.
அவங்க kamruddin ஓட அண்ணனோட பேசிட்டு இருப்பாங்க.
ம்.
நான் வந்து விக்ரம் அண்ணனோட பேசி நாங்க தனித்தனியா போயிட்டு இருந்தோம்.
Okay.
So I wouldn't say it really affected my game. I was just conscious of the fact that வெளியில இப்படி தெரியுது, இப்படி வேணாம்.
ம். ம்.
நம்ம 2 பேர் பேர் தானே நல்லா இருக்காதுன்னு சொல்லிட்டு நான் அப்படிதான் நம்ம மியூச்சுவலா தான் பேசிக்கிட்டோம்.
அவங்க கூட ஃபீல் பண்ணிட்டு இருந்தாங்க. அதாவது நேத்து எபிசோட் பார்த்திருந்தா தெரிஞ்சிருக்கும்.
ஆமாமா.
ரொம்ப யா.
எனக்கும் தெரியல. எனக்கும் ரொம்ப கஷ்டமா போச்சு பார்க்கும்போது.
ம்.
ஏன்னா வந்து because that is who she is at the end of the day. She is very emotional.
okay.
அவங்களுக்கு வந்து ஒரு விஷயம் தோணுச்சுன்னா அவங்களுக்கு உள்ள வச்சுக்க பிடிக்காது.
ம்.
ஏன் அவங்கள சிக்கன் சாப்பிடணும்னு சொன்னதுக்கே எவிக்ட் பண்ற ஆளுங்க இருக்காங்க.
ம்.
ஸோ பார்த்துக்கோங்க எந்த அளவுக்கு ஓப்பனா இருந்தா அவங்க சொல்லணும்னு அவசியமே இல்லை.
ம்.
இது ஒரு competition at the end of the day.
ம்.
So அதான் எனக்கு தெரிஞ்சு நான் அவங்கள பழகுன இந்த 4-5 வீக்ஸ் வந்து I know she is not who she is.
Okay.
வெளியில போர்ட்ரே ஆகிற மாதிரி இல்லை.